வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் புதிய ரேஷன் கார்டு கோரி விண்ணப்பிக்கின்றனர். அந்த விண்ணப்பங்கள் 3 கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு ஒப்புதல் கொடுக்கப்படுகிறது. நான்காவதாக வட்டார உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரி ஒப்புதல் கொடுத்தவுடன் புதிய குடும்ப அட்டை பிரிண்ட்டுக்கு செல்லும். 10 முதல் 20 நாட்களுக்குள் புதிய ரேஷன் கார்டு பிரிண்ட் ஆகி நுகர்வோருக்கு கொடுக்கப்படும். 3 கட்ட ஆய்வு எதற்கு என்றால், ரேஷன் கார்டு கோரி விண்ணப்பித்தவர்கள் கொடுத்த ஆவணங்கள் அனைத்தும் சரியா என்பதை அதிகாரிகள் பார்ப்பார்கள். பின்னர் கள ஆய்வின் மூலம் ஆவணம் மற்றும் வசிக்கும் இருப்பிடத்தை உறுதி செய்வார்கள். அதாவது உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் நேரடியாகவும் வருவார்கள் அல்லது உள்ளூரில் இருக்கும் ரேஷன் கடை ஊழியர்கள் வழியாகவும் விண்ணப்பித்த நபரின் பின்னணி தகவலை கேட்டு உறுதி செய்து கொள்வார்கள். புதிய ரேஷன் கார்டு கோரி வரும் விண்ணப்பங்களுக்கு இந்த நடைமுறையை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பின்பற்றி வருகின்றனர். இதற்கு குறைந்தபட்சம் 3 மாதங்களாவது ஆகும். அரசு தரப்பில் 15 நாட்களில் புதிய ரேஷன் கார்டு விநியோகம் நடக்கிறது என சொல்லப்படுகிறது. இருப்பினும் அதிக விண்ணப்பங்கள் இதற்கான கால அவகாசம் கொஞ்சம் கூடுதலாகவே ஆகும். ஆனால் சில ஊர்களில் 10 மாதங்களாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லாமலேயே இருந்தன. இது குறித்து பொதுமக்களும் தாலுகா அலுவலகத்துக்கு நேரில் சென்று விசாரித்த போது கூட விரைவில் ஒப்புதல் கொடுக்கப்படும் என்றே ஊழியர்கள் கூறினர். இருப்பினும் 10 மாதங்களுக்கும் மேலாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் எந்த ஒரு மேல் நடவடிக்கையும் இல்லாமல் இருந்தது. இது குறித்து அமைச்சர் சக்கரபாணி கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த 10 மாதங்களுக்கும் மேலாக நிலுவையில் வைக்கப்பட்டிருந்த புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் அடுத்தடுத்து ஒப்புதல் கொடுக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டு பிரிண்ட்டுக்கு சென்றுள்ளது. காலதாமதம் என்ற வருத்தம் பொதுமக்கள் மத்தியில் இருந்தாலும் ஒரு வழியாக புதிய ரேஷன் கார்டு வரப்போகிறது என்ற மகிழ்ச்சியில் மக்கள் உள்ளனர். நீண்ட நாட்களாக புதிய ரேஷன் கார்டு கோரி விண்ணப்பித்து காத்திருந்த பலருக்கும் உங்கள் ரேஷன் கார்டு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போது பிரிண்ட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்ற குறுஞ்செய்தியும் அனுப்பப்பட்டுள்ளது. இது விண்ணப்பதாரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இது மெயினாக எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ரேஷன் கட்டையை வந்து மையமாக வச்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. மகளிர் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து புதிய ரேஷன் கார்டுக்கான விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தது. இப்போ நிறைய ரேஷன் கார்டு வந்து ஒப்புதல் கொடுக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டு நிறைய பேருக்கு வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.